இந்தியாவிலேயே அதிக அளவிலான படுக்கை வசதிகள் கொண்ட மருத்துவமனையில் முக்கியமானது திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. ரெண்டாயிரத்தி நானூறு படுக்கை வசதிகளை கொண்டது. இந்த கல்லூரியையும் மருத்துவமனையும் கட்டுவதற்கு காமராஜ் முடிவெடுக்கிறார். திருநெல்வேலியில் அதற்கு பொருத்தமான இடம் தேடுகிறார். காமராஜரின் இந்த நோக்கத்தை அறிந்த அவரது நண்பரும் திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தாலுகாப்பேட்டை குளத்தைச் சேர்ந்த காதர் மீரா சாஹிப் அவர்கள் தனக்கு சொந்தமான முந்நூறு ஏக்கர் நிலத்தை தானமாக கொடுக்கிறார். அந்த நிலப்பகுதியே இன்று நெல்லையில் ஹைகிரவுண்ட் என அழைக்கப்படுகிறது. அங்குதான் திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரியும் மருத்துவமனையும் இன்று இயங்குகிறது. இன்று அந்த இடத்தின் விலை நிலவரம் ஒரு சென்ட் பதினைந்து முதல் இருபது லட்சம் ரூபாய். மூவாயிரம் சென்ட்டு இதை நீங்கள் கூட்டி பார்த்தீங்கன்னாக்க ஆறாயிரம் கோடிகள் பெருமதிப்பான இடத்தை தானம் செய்தவர் இந்த வள்ளல் பெருந்தகை காதர் மீரா சாஹிப். இன்றைய தருண இன்றைய தருணத்தில் நினைவு கூறப்பட வேண்டியவர். உண்மையிலேயே இந்த செய்தி கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளோ பெரிய அமௌண்ட்டு ஆறாயிரம் கோடிங்கிறது சாதாரணமாங்க. அது அவர் அப்படியே அன்னைக்கு கிரவுண்டு போட்டு மனைகளாக விற்றுருந்தாருனாக்க இன்றைக்கி அவர் தான் பெரிய கோடீஸ்வரராக இருப்பார் இந்தியாவில். ஆனாலும் நம்ம நாட்டுக்காக தன்னுடைய சொத்துக்களை இழந்தவர், கொடுத்தவர். ஆனால் அவருடைய பேர் அந்த மருத்துவக் கல்லூரிக்கு வச்சாங்களா? அதுவும் கிடையாது. அது நினைவாவது கூறப்படுதா? அதுவும் இல்லை. ஏன்னா அவர் ஒரு இஸ்லாமியர், அதான் காரணம். இந்த செய்திகள் உண்மையே அரசு ஆவணங்களில் இருந்துச்சுனாக்க இனிமேலாவது அவருக்குரிய மரியாதையை இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும். இதில் வந்து இந்த ஹை கிரவுண்ட் இப்போவும் நான் அழைக்கப்படுற இந்த ஹை கிரவுண்டோட இன்றைய மார்க்கெட் ரேட்டையும் நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். அன்றைய காலகட்டத்தில் கொடுத்துருக்கிறாரு. அதற்கான மரியாதை அவருடைய பேர் அங்கே வைக்கிறது, இல்லை அவருக்காக ஒரு விழா கூட எடுக்கிறது. வருட வருடம் ஒரு விழா கூட எடுக்கலாம் அவர் அவருடைய பெ பெயரில். அடுத்து உத்தரப்பிரதேசம் செய்தி ஒன்று பார்ப்போம். உத்தரப்பிரதேசத்தில் ஒரு ரயில்வே ட்ராக்கில் வந்து கற்களை வந்து வச்சுருக்குதுங்க வரிசையாக. அது வந்து என்ன ஆகுதுன்னா, சோசியல் மீடியாவில் அதை எடுத்து ஃபோட்டோ எடுத்து போட்டு என்ன பண்ணுறாங்கனாக்க, ஒரு மூன்று நான்கு சங்கிகள் என்ன பண்ணுறாங்கனாக்க, இது வந்து முஸ்லீம் ஜிஹாது, ரயில்வே ஜிஹாத், ரயில் ஜிஹாத் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து ட்விட்டரில், ஃபேஸ்புக்கில் அப்படின்னு சோசியல் மீடியாவில் நான் நார்த் இந்தியாவில் ஃபுல்லாக வைரல் ஆக்கிட்டு இருக்கானுங்க.
இது எவ்வளோ பெரிய மோசமான நெ நிலை. ஒன்று, அதாவது அந்த செய்தியை பற்றின ஒரு புரிதலும் கிடையாது. எங்கே நடந்துச்சு, எதுக்காக நடந்துச்சு, அதுவும் கிடையாது. அவனுங்களுக்கு தேவை முஸ்லீம்களுடைய பேரை ரிப்பேர் ஆக்கணும். அதனால் அதை எடுத்து போட்டு அது மூணு நாலு பேர் செஞ்சுருக்கானுங்க. மெயினாக சங்கிகள் தான், இது வந்து முஸ்லீம்கள் வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து கடைசியில் போயிட்டு ஊபி ரயில்வே துறையிலே போய் கேட்குறாங்க, என்ன இது மாதிரி செய்திகள் வருதே, இது என்ன உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்டால் அந்த ரயில்வே அதிகாரி சொல்கிறாப்புல, இல்லை இல்லை இது தவறு, தவறான செய்தி, இதில் வந்து கம்யூனல் ஆங்கிள் இது கொஞ்சம் கூட கிடையாது. அந்த ரயில்வே ட்ராக்கில் வந்து ரெண்டு மாடுகள் வந்து பசு மாடுகள் வந்து அடிபட்டு செத்து போகுது அந்த கிராஸ் பண்ணும்போது. அது மாடுகள் ஆட்டோமேட்டிக்காக கிராஸ் ஆகும். இங்கே சவுதியில் ஒட்டகம் கிராஸ் ஆகும், நான் நல்லா பார்க்குறோம். ட்ரெயினை நிறுத்திடுவாங்க, நிறுத்திட்டு அந்த ஒட்டகம்லாம் பாஸ் ஆகி போகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. நான் வந்து தமாம்லாம் போயிருக்கிறப்போ அதெல்லாம் நான் நேரடியாக பார்த்துருக்குறேன். ஒட்டகங்கள் கிராஸ் பண்ணி போகும். அந்த ட டைமில் ரயில்வே டிரைவரை இறங்கி அந்த ஒட்டகத்தெல்லாம் ஓட்டி விட்டுட்டு பிறகு வண்டி எடுப்பாப்புல. அதெல்லாம் நடக்கும் அந்த கூத்துலாம். ஆக இதனால் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த கிராமத்து மக்கள் கோபத்தில் இங்கே வந்து ட்ரெயின் வரக்கூடாது, இது மாதிரி எங்கள் ரெண்டு மாடுகள் இறந்து போச்சுன்னு சொல்லிட்டு, அது ஹிந்து கிராமம், அது அவர்களை வச்சது ஃபுல்லாக ஹிந்துக்கள் தான். ஆனால் பாருங்கள், அதுலேயே வந்து ஒரு முஸ்லீம் ஆங்கிளை கொண்டு வந்து முஸ்லீம்களுடைய பேரை ரிப்பேர் ஆக்கணும்னு நினைக்கிறானுங்க பாருங்கள். எவ்வளோ பெரிய நல்ல எண்ணங்கள் பார்த்தீங்களா?
उत्तर प्रदेश के मामूली शहर से गुजर रहे एक रेलवे ट्रैक की ये तस्वीर पिछले कुछ दिनों से सोशल मीडिया प्लेटफॉर्म्स पर काफी शेयर की जा रही है। यूजर्स ये तस्वीर शेयर करते हुए दावा कर रहे हैं कि मुस्लिम धर्म से जुड़े लोगों ने ट्रेन एक्सीडेंट करवाने के मकसद से ये पत्थर ट्रैक पर रखे हैं। इसे रेल जिहाद की घटना कहा जा रहा है। इस कॉन्स्पिरेसी थियरी के तहत ये दावा किया जाता है कि मुस्लिम समुदाय रेलवे ट्रैक पर अलग अलग चीजें जैसे पत्थर, रॉड रखते हैं, इसके कारण ट्रेन पटरी से उतर जाती है और एक्सीडेंट्स होते हैं। हालांकि इस थियरी के सपोर्ट में कोई सबूत सामने नहीं आया है। अब बात करते हैं इस तस्वीर की। अक्सर भ्रामक और गलत सांप्रदायिक दावे शेयर करने वाले अकाउंट।
கவனிச்சிங்களா? இந்த செய்தி அடுத்தாப்புல இன்ன இன்னொரு இப்போ செய்தியும் வருது. அதாவது இதுக்கு முன்னாடி கண்ணாடியை வந்து ரயில்வே ட்ராக்கில், அதாவது ரயில்வே ஒர்க் ஷாப் இருக்குல்ல, அங்கே வந்து கண்ணாடியை மாற்றுறதுக்கு அந்த பழைய கண்ணாடியை உடச்சி வேறு கண்ணாடி போ போடுவாங்க. அதையும் வந்து ரயில்வே ஜிஹாதுன்னு சொல்லிட்டு இது முஸ்லீம் செய்கிறான் பாருங்கள், அந்த கண்ணாடியை வந்து எப்படி உடைக்கிறான் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வேறு கமெண்ட்ஸ் வேறு. இது உடனே ஃபோட்டோ எடுத்து உடனே ரயில்வே மினிஸ்டருக்கு அனுப்புங்க, அந்த அந்த ஜிஹாதியை உடனே பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் இதில். ஆக முஸ்லீம்களை வந்து எந்தெந்த வகையிலலாம் வந்து பிரச்சனை கொடுக்கணும், அவர்களை மன உளைச்சலை கொடுக்கணும் அப்படிங்கிறதுல பிளான் பண்ணி எப்படி இப்படிலாம் பண்ணுறானுங்கன்னு பாருங்கள். ஏ யாரோ ஒரு ஆள் செஞ்சதுக்கு தவறுக்கு முஸ்லீம் சமுதாயம் பலிகடாக்கப்படுது. இது இது வந்து எத்தனை நாளைக்கு ஓடும் இது மாதிரியான விஷயங்கள்? அந்த ரயில்வே அதிகாரிகள் சொல்கிறதையும் கே கேளுங்க.
प्लांट के थे। मेजा सहायक पुलिस आयुक्त रवि कुमार गुप्ता ने इस घटना में कोई कम्युनल एंगल होने की बात से साफ इनकार किया। यानी एनटीपीसी ट्रैक पर गायों की मौत का मुआवजा लेने के लिए गांव वालों ने ट्रैक पर पत्थर रखे थे, जिसकी तस्वीर सोशल मीडिया पर झूठे सांप्रदायिक दावों के साथ शेयर की गई।
ஆக எவனோ ஒருத்தன் செய்கிறதுக்கு முஸ்லீம் சமுதாயம் பேர் வாங்க வைக்கிறானுங்க. இது எவ்வளோ பெரிய மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும், இதனால் அவங்களுக்கு என்ன கிடைக்க போகுது தெரியல. ஏன்னா பிஜேபி அது மாதிரி பண்ணுறான்னா எலெக்ஷனை ஜெயிக்கிறதுக்காக பொய்களை அவ அவிழ்த்து விடுங்கன்னு அவன் ஆட்களுக்கே வந்து பிளான் பண்ணி கொடுக்குறாங்க. அதான், வேறு ஒன்றும் இல்லை. அவர்கள் வந்து இது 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 மாதிரிலாம் பண்ணாக்க பிஜேபியில் ஒரு நல்ல போஸ்ட் கிடைக்கும். அதான் ஒரு ஆளுங்கட்சி இப்படி பண்ணாக்க இந்த நாடு வந்து எந்த நிலைமையை நோக்கி போகும், அதுதான் நம்ம பார்க்குறோம். யாருடைய கைகளில் ஆட்சிகள் இருக்குது, ஆட்சி அதிகாரம் இருக்குதுங்கிறதையும் பாருங்கள்.